Thiruvarul TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஆடி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிற்பாடு, அதாவது பதினாறாம் தேதியிலிருந்து முப்பத்தோராம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நாட்களுக்கு உண்டான ராசி பலன்களை ஒவ்வொரு ராசி வாரியாக இப்போ பார்க்க போகிறோம். சிம்மம் ராசி நேயர்களே, இந்த சிம்ம ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த பதினைந்து நாட்களில் சந்தோஷத்திற்காக செலவு பண்ணுறது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருப்பதை நீங்கள் மையமாக வைத்து பார்க்க முடியும். அது வீட்டுக்குள்ளே விருந்தினர்கள் வரலாம், அல்லது நீங்கள் பயணங்கள் கொள்ளலாம், அல்லது ஏதோ ஒரு பொருளை வாங்கிட்டு அதுக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இல்லை நீண்ட நாட்களாக கனவாக நினைத்து கொண்டிருந்த விஷயங்களை போய் பார்த்து பேசி முடித்து வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வரலாம். இப்படி அனைத்து விடயங்களிலும் அந்தந்த நிலைகளில் வாழுகின்ற பண வசதி படைத்தவர்களுக்கு தகுந்தபடி இந்த பொருளாதாரத்துக்கு தக்கபடி உங்கள் செலவுகள் இருந்தே தீரும். அதுலேயும் குறிப்பாக சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல்நிலை கோளாறுகள், வயிற்று கோளாறுகள், ஜீரண கோளாறுகள், மருத்துவரை பார்க்கறது, மருந்து எடுக்கிறது, ஸ்கேன் பண்ணி பார்க்கறது, இப்படிங்கிறது கூட இந்த ஆடி மாதத்தின் பிற்பகுதியில் சில பேர்களுக்கு இருக்கும். ஆனால் எல்லாவற்றிலுமே ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். பணம் செலவானாலும் பரவாயில்லை, நல்ல தீர்வு கிடைத்தது என்று நீங்கள் மனசார புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். இதே போல ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். கோவப்படுவீங்க, டென்ஷன் ஆவீங்க. அந்த கோபத்தை மறைச்சி வச்சுக்க தெரியாமல் அது அப்படியே வெளியில வார்த்தைகளாக வந்து விழ ஆரம்பிக்கும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய வார்த்தைகளை இந்த உலகம் உற்று கவனித்து கொண்டிருக்கிறது. தடுமாறி போகாமல் பேச கற்றுக்கொள்ளுங்கள். நடித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்படி உங்களுடைய உண்மையை ஓப்பனாக பேசுகிறத விட்டுட்டு கொஞ்சம் அப்படி இப்படி ஆளுக்கு தகுந்த மாதிரி இருக்க வேண்டியது கட்டாயம். ராசிக்கு ஏழாம் இடத்திலே ராகு பகவான் வீற்றிருக்கிறார். வீட்டுக்குள்ள தாத்தா இல்லை வயதான அப்பாக்கள் இப்படி யாராவது இருந்தால் அவங்களோட உடல்நிலைகளில் சற்று கவனம் கொள்ளணும். கண்டிப்பாக பயணங்கள் நிறைய பேருக்கு வரும். வேலையை விட்டுட்டு புது வேலைக்கு போகலான்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. அதுக்கு யாராவது ஒரு வயதான ஒருத்தரோட சப்போர்ட்டு கிடைக்கும். அதுலேயும் போய் நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மாதிரி இந்த பதினைந்து நாட்களில் பார்த்தீங்கன்னா பொருளாதாரம், வாழ்க்கை வசதி, விருத்திகள் இவைகளிலே செலவுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்கு தகுந்த ஈடு கொடுத்து வரவுகளும் இருக்கும். அட்டமாதிபதிய ஸ்தானத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வக்ரகதி பெற்றிருக்கிற காரணத்தினால வீட்டுக்குள்ள அம்மா அம்மா அப்பா அண்ணன் தம்பி சொந்த பந்த உற்றார் உறவுகள் இப்படிப்பட்ட நிலைகளில் கூட நீங்கள் இதுவரை இருந்த மாதிரி இல்லாமல் இப்போ கொஞ்சம் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகிற அளவிற்கு நடிக்க கற்றுக்கோங்க, அதான் சிறப்பாக இருக்கும். மட்டுமில்லாமல் ராசிக்கு பதினோராம் இடத்திலே வியாழ கிரகம் பிரமாதமாக வீற்றிருக்கிறார். கண்டிப்பாக லாபங்களுக்கு குறைபாடுகள் இல்லை. பொருளாதார விருத்திகள் ஏராளமாக உண்டு. புதிய தொழில், புதிய வாய்ப்புகள், புதிய நபர்களின் வருகை, புதிய நண்பர்களின் சேர்க்கை, இப்படி அநேக இடங்களில் உங்களுக்கு இந்த வார இந்த பதினைந்து நாட்களில் மிகச் சிறப்பான முன்னேற்றமும் இருக்கும். ஆனால் வரவு ஐம்பது செலவு நூறு அப்படிங்கிற மாதிரியான செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய பதினைந்து நாட்கள் செலவுகளை கட்டுப்படுத்தி வாழ கற்றுக்கொள்ளுங்கள், எல்லாம் சரியாக இருக்கும்.